ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புவதற்கு என்ன தகுதிகள் வேண்டும்? ஒரு ஆண் பெண்ணை விரும்புவதற்கு என்ன தகுதிகள் வேண்டும்? அன்பு, பாசம், காதல், நல்ல வேலை, சம்பாத்தியம், துணிவு, நேர்மை என வரிசையாய் வார்த்தைகளை அடுக்கலாம். ஆனால் நம் ஊரில் இவற்றை விட முக்கியமாக சாதி வேண்டும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதோ இல்லையோ, சாதிக்குள் நிச்சயிக்கப்படுகின்றன. இந்த இழிநிலையை மாற்ற சாதி மறுப்பு திருமணம் செய்து வைப்பதையே தங்கள் வாழ்நாள் பணியாக செய்து வருகிறது திருவண்ணாமலையைச் சேர்ந்த சாகசம் அமைப்பு. சாதி கலைத்தோர் சங்கம் என்பதன் சுருக்கமே சாகசம்.
காந்தான்னு ஒரு பெண்ணு. இப்போ ஊருக்கு போகும்போது திருவண்ணாமலேருந்து பஸ்ஸில் வரப்போகும் 4 வருஷம் அவங்க பழகின பழக்கத்தில் அவங்க நட்பு காதலாக மாறி கல்யாணம் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த பொண்ணு டுவாட் போர்டில் வேலை செய்து அவர் திருச்சி பெல்லில் வேலை செய்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஊரில் தடை, யாருக்கும் சொல்லாமல் இருந்தாங்க. அன்றைக்கு இது நான் அப்போது எஸ்சிஆர்டில் அசிஸ்டன்ட் பேராசிரியராக இருக்கேன். அப்போது தலைமைச் செயலாளர் இருந்த தெரியும் எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது அவரை போய் அணுகி பாருங்கன்னாரு. அவர்கிட்ட போனோடனே அவர் தலைமையில் நியூ உட்லண்ட்ஸில் கல்யாணம் பண்ணி வச்சு அன்றைக்கு உருவானது தான் சாதி கலைப்பு திருமணம் என்ற சொல்லு. அதை சுருக்கமாக சொன்னால் சாகசம், சாதி கலைத்தோர் சங்கம்.
ஆசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்ற ஹரிகிருஷ்ணன் என்பவரும் அவரது நண்பர்களும் இணைந்து துவங்கிய அமைப்பு இது. இதன் மூலம் இதுவரை 300க்கும் அதிகமான திருமணங்கள் செய்து வைக்கப்பட்டுள்ளன. அதில் 100க்கும் அதிகமானவை சாதி மறுப்பு திருமணங்கள்.
கல்யாணத்துக்கு பிரச்சனை வந்து ஜாதி பிரச்சனை தான்.
அவங்க வீட்டில் எல்லாம் கல்யாணம்லாம் செட் பண்ணி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே கூப்பிட்டு வந்து இங்கே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
இப்போ பதிவு திருமணம்னா அதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே மேரேஜ் ஒரு ஃபார்மலாக நடந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு இயக்கத்தின் மூலமாக அது வந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து என்னோட தாய் மாமா ஒருத்தர் வந்து சாரோட சங்கத்தில் பழக்கமாக இருந்தாங்க ரொம்ப நாள் முன்னாடி. ஸோ அந்த வழி மூலமாக நாங்கள் வந்து கலப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து பிறகு பதிவு திருமணம் செஞ்சு முடிச்சிட்டோம்.
பொதுவாக காதல் திருமணம் என்ற எல்லைக்கு வரும்போது இருவரில் ஒருவர் தலித் எனும்போதுதான் பிரச்சனை வருகிறது. அப்போதுதான் இவர்களின் உதவியும் தேவைப்படுகிறது. தங்களை காதலர்கள் தேடி வந்த உடனேயே அவர்களுக்கு சாகசம் திருமணம் செய்து வைப்பதில்லை. இரு வீட்டாரையும் தேடிச் சென்று பேசுகின்றனர். அதன் பிறகே திருமணம்.
நான் செய்த திருமணங்களில் பாதி வந்து எஸ்சி தொடர்புடைய தான் இருக்கும். அப்புறம் முஸ்லீம், இந்து முஸ்லீம் திருமணம் பண்ணி வச்சுருக்கேன், கிறிஸ்டியன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நாங்கள் நான் என்ன செய்வேன், எதையுமே தடாலடியாக பண்ண மாட்டோம். முதல்ல என்னிடத்துல திருமணத்துக்குன்னு வரக்கூடியவங்க 2 பேருடைய கல்வி நிலை, வயது நிலை அதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்பேன். அப்புறம் இவங்களுடைய வருமானம் குடும்பம் நடத்துறதுக்கு போதுமான அளவு இருக்கான்னு பார்ப்பேன், பின்னணியை பார்ப்பேன். அதன் பிற்பாடு இவங்ககிட்ட பேசிட்டு 2 பேரையும் நான் வந்து தைரியமாக நேரில் போய் ஆள் மூலமாக சொல்லிவிட்டு நான் வரேன்னு அவங்க சார்பாக பெண் வீட்டார் சார்பாக எங்கே எதிர்ப்பு இருக்குதோ அதில் போய் நானே போய் பெண் கேட்பேன். ஆகவே நான் எந்த திருமணம் செஞ்சு வச்சாலும் முதல்ல பெற்றோருக்கு பேசுவோம், பிறகு கல்யாணம் பண்ண விட பெற்றோருக்கு சொல்லிவிடுவோம். அதையும் மீறி பிரச்சனை இருக்குன்னா அந்தந்த பகுதியுடைய எஸ்பிக்கும் டிஎஸ்பிக்கும் சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எந்த புகார் வந்தாலும் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது உங்கள் வயசு அந்த வயசுன்னு எல்லாருக்கும் வெளிப்படையாக ரகசியமாக ஓடி ஒளிரவெல்லாம் கிடையாது.
திருமணம் செய்யும் போது பிரச்சனை செய்யும் பெற்றோர்களும் உறவினர்களும் அந்த ஜோடி நன்றாக வாழ்வதை அனுபவத்தில் கண்ட பிறகு மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதுதான் பல இடங்களில் நடக்கிறது.
நான் வேற ஜாதி, இவர் வேற ஜாதி. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஜாதி மதத்தினால ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததில்லை.
கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால நாங்கள் ஒன்றும் கஷ்டப்பட்டதுலாம் கிடையாது.
ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணதுனால நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம்.
ஜாதி மதம் இது எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு மொதல் வழி காதல் திருமணம்.
திருமணம் என்பது வாழ்வின் மிக மகிழ்ச்சியான தருணம். அதை இன்னும் இன்னும் கொண்டாடி மகிழ வேண்டும். அதற்கு சாதி, கௌரவம், பணம் எதுவும் இடையூறாக வருவதற்கு அறிவுள்ள சமூகம் இடம் தரக்கூடாது.